இரவல் ட்ரெஸ் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த ட்ரெஸ்லாம் நான் நிறையவே போட்டிருக்கேன். இப்பயுமே போடுவேன்.
ஹாய்
எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala.agalya vlogs. Voice மறுபடியும் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னென்னா லைட்டாக த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு இருமல் சளி. இப்போ வந்து ஓகே தான், ஓரளவு ஓகே ஆகிட்டேன். ஒரு ஃபோர் டேஸாக நம்ம திருவண்ணாமலை போயிட்டு வந்து அப்படியே ஃபோர் டேஸாக அப்படியே வீட்லேயே ரெஸ்ட்லேயே தான் போச்சு. ஒரு மாதிரி உடம்பு சரியில்லாமல் அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ ஃபைனலி ஓகே. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மண்டே மார்னிங் காலையிலே ஒரு காமெடி பண்ணிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்குன்னு நினச்சிட்டு நான் பாட்டு வேக வேகமாக கிளப்பிட்டு, ஆக்சுவலாக அவளுக்கு மெசேஜ் பண்ணிட்டாங்க, என் இந்த மாதிரி நெக்ஸ்ட் வீக் மண்டே டியூஸ்டே தான் ஸ்கூல் இருக்குன்னு சொல்லிட்டு, நான் அதை இந்த வீக்குன்னு நினச்சி அவளை அவசர அவசரமாக கிளப்பி கடைசியில் போகிறதுக்கு முன்னாடி நல்ல வேளை செக் பண்ணால், ஏன்னா என்னோடய அக்கா பையனுக்கு வந்து லீவுன்னு தான் போட்டிருந்துச்சு. அப்போ ஏன் இவளுக்கு மட்டும் வச்சுட்டு செக் பண்ணால் டேட்டை நான் பார்க்கவே இல்லை. எப்பயுமே இந்த மாதிரி தான் பண்ணுவேன். அதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு ஒரு ஃபன் மாதிரி ஆயிடுச்சு. சரி, இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரீக்ரியேஷன் ஆஃப் my teenage. அதாவது நான் வந்து வேலைக்கு போகிற டைமில் வந்து ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சில ட்ரெஸ் கலெக்ஷன் வந்து நான் வச்சுருப்பேன். நான் அப்போ போட்ட ட்ரெஸ்லாம் இப்போயுமே வச்சுருக்கேன். நிறைய எனக்கு பத்தாது அப்படின்ட்டு எல்லாருக்குமே கொடுத்துருவேன். பட் ஒரு சில நம்மளுக்கு சென்டிமெண்ட்டாக ஒரு ட்ரெஸ்லாம் பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ் தான் இப்போதைக்கு என்கிட்ட இருக்குன்னு சொல்லலாம். அதில் ஒரு தான் ஒரு ட்ரெஸ் தான் இந்த ஒரு ட்ரெஸ்ஸு, ப்ளூ கலர் சுடிதார். நான் ஃபோட்டோ ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்போ வந்து. அண்ட் இது வந்து என்னோடய ட்ரெஸ்ஸே கிடையாது. ஆக்சுவலாக நாங்கள் எடுத்து இதை தைக்கலை, எங்களுக்கு வந்து அம்மா வேலை செய்கிற இடத்துல வந்து கொடுத்தாங்க. இரவல் ட்ரெஸ் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த ட்ரெஸ்லாம் நான் நிறையவே போட்டிருக்கேன். இப்பயுமே போடுவேன். இப்போ நான் இப்போ நான் அப்போ எங்களுக்கு கொடுத்தாங்க, இப்போ நாங்கள் நாலு பேர் கொடுத்தாலுமே இப்பயுமே அம்மா ஆல்ரெடி வேலை செஞ்ச வீட்டிலேருந்து கொடுத்தாங்கன்னா நான் வந்து இப்பயுமே போடுவேன். ஓகே, இப்போ நம்ம வந்து ஃபைனலாக என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ரீக்ரியேஷன் லுக் தான். அதாவது என்னோட டீனேஜ் லுக்கே நான் மறுபடியும் ரீக்ரியேஷன் பண்ண போகிறேன். ட்ரெஸ் வந்து போட்டுட்டேன். அப்போ நான் ரொம்ப லீனாக இருந்தேன், இப்போ கொஞ்சம் வெயிட் தான். ஸோ இது வந்து ஆல்ரெடி நான் தையல்லாம் பிரித்து ஒரு ஷூட்டுக்கு கூட போட்டிருப்பேன். நம்மளோட திருடா திருடி ரீக்ரியேஷனுக்கு போட்டிருப்பேன் இந்த ட்ரெஸ் தான். ஸோ இப்போ வந்து நான் வந்து ஓரளவு மேக்கப்லாம் அந்த மாதிரி பண்ணி முடிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து ஹேர் ஸ்டைல் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் ஹேர் வந்து சிக்கலாக எடுத்துட்டேன் முன்னாடியே. இருந்தாலும் ஒரு டைம் லைட்டாக நம்ம எடுத்துருக்கோம். வெயிலுக்கு அப்படியே மண்டை ஃபுல்லாக எனி டைம் வேர்த்து போயிடுது. ஸோ இந்த லுக்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் சைடு கோடு தான் எடுத்திருக்கேன். அப்போல்லாம் எனக்கு சைடு கோடே வராது, எதுனா ஒன்றுத்துல தான் எடுத்திருப்பேன்.
அதுவும் சைடு கோடு எப்படி தெரியுமா எடுப்பேன், இப்படி எடுக்கிறேன்னா என்னால் மொத்தமாக இப்படி சைடு கோடு வச்சுலாம் வார முடியாது. அதனால என்ன ட்ரிக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி எடுத்துட்டு சென்டராக வந்து மறுபடியும் இப்படி பிரிச்சிருவேன். இப்படி பிரிச்சுட்டு இதில் வந்து மறுபடியும் நேர்கோடு எடுத்துருவேன். ஒரு மாதிரி கிறிஸ் கிராஸ் மாதிரி போயிடும் அது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா என்னால் ஃபுல்லாக சைடு கோடு எடுத்து அப்போ எனக்கு வார வராது. அதனால் அப்போல்லாம் நான் எப்படி தலை வாருவேன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி நல்லா பதிவு வச்சு வாரிட்டு இந்த பாதி முடியை மட்டும் இப்படி எடுத்துருவேன். ஓகே, நல்லா தூக்கி எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே பின் பண்ணியாச்சு, அவ்வளோதான். ஸோ இந்த பக்கம் எப்படி பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த சைடு கோடு எடுத்துருக்கோம் இல்லையா, அது வரையும் ஒரு கோடு மாதிரி போட்டு இப்படி கோடு மாதிரி போட்டு இந்த முடியெல்லாம் எடுத்துருவேன். அப்போல்லாம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நல்லா தூக்கி தான் வருவேன், இறக்கி வாரவே மாட்டேன். அந்த லூஸாக பண்ணுறதெல்லாம் பண்ணவே மாட்டேன். எடுத்துட்டு இப்போ இது நிற்குமான்னு தெரில, அதனால நான் வந்து கிளிப்பு இப்போல்லாம் ரொம்ப மொக்க மொக்க கிளிப்பாக இருக்குது. ஸோ அது ரெண்டும் சேர்த்து இந்த ஒரு குட்டி கிளிப்பு. ஸோ மேலே வந்து ஹேர் ஸ்டைல் வந்து முடிச்சாச்சு. இங்கே என்ன முடி விழுந்துருச்சு என்னன்னு தெரியல, சொட்ட மாதிரி தெரியுது. ஓகே, ஸோ இப்போ வந்து பேக்கில் வந்து நம்ம பின்ன போகிறோம். மேக்ஸிமம் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தலை குளித்தாலும் சரி தலை குளிக்கலனாலும் சரி நான் அம்மாட்ட தான் கீழே வந்து பின்னிப்பேன். மேலே ஹேர் ஸ்டைல் சரி மேலே ஹேர் ஸ்டைல் மட்டும் தான் நான் பண்ணுவேன். இப்போ வந்து அம்மா சமைச்சிட்ருக்காங்க. ஸோ அதனால் நானே பின்னிடுறேன். ஏன்னா டைட்டாக தான் பின்னிருக்கேன், அதனால பிரச்சனை கிடையாது.
கொஞ்சம் சிக்கு சிக்காக்கிட்டேன். நம்ம பின்னும்போது இந்த மூணு முடியும் ஒரே அளவு எடுக்கிறது தான் பெரிய கஷ்டமான வேலை. நானே இப்போ ஒன்று கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் எடுத்திருக்கேன். அந்த அளவு லென்த் இப்போ வந்து இருக்கான்னு தெரியல. ஏன்னா அதோட லென்த் இருந்துச்சு. நம்ம ஹேர் கட்டுக்கு அப்புறம் இப்போ தானே வளர்த்துட்ருக்கோம். ஸோ அதனால கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதில் வந்து பிளாக் பேண்டு போட்டிருக்கேன். பட் பிளாக் இல்லைனால நேவி ப்ளூ போட்டுடலாம். ஓகே, ஹேர் வந்து இந்த சைடு இருந்துச்சு. ஓகே, ஸோ இப்போ வந்து நான் வந்து ஷால் எல்லாம் போட்டுட்டு ஃபைனல் லுக் அதே மாதிரி வந்திருக்கான்னு காட்டுறேன். ஓகே, ஸோ மெயினான விஷயம் எதுவும் சொல்ல மறந்துட்டு பாருங்க. அப்போல்லாம் தலை வாரேன்னா ஸ்டைல் முடியல எப்படி திரும்ப எடுத்துடுவேன், இப்படி ஒரு ஷால் எடுத்துருவேன். எடுத்துட்டு இப்படி பண்ணிடுவேன், அவ்வளோதான். அப்படியே இது பண்ணினா இதை ஸ்டைல் முடி அப்போல்லாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஷால் ஷால் வந்து பின் பண்ணிடுவேன் அப்போது. ஸோ இப்போ நம்ம சும்மா தானே போட போகிறோம், அதனால ஜஸ்ட்டு நான் சொருவிடுறேன். இந்த ரைட் சைடு ஷால் ஃபுல்லாக வந்து மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். முடி வந்து முன்னாடி இப்படி போட்டுட்டு இந்த கை இப்படி இருக்கு, இந்த கை இப்படி இருக்கு. இவ்வளோ ஸ்மைல் கூட இருக்கான்னு தெரியல. ஸோ ஓரளவுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஓரளவு வந்து இப்படி தான் நான் அப்போல்லாம் வேலைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இப்படி தான் ரெடி ஆகி போவேன். மேக்ஸிமம் வந்து நேர்கோடு தான் எடுப்பேன். எப்போனா ஒரு சில டைம் தான் இந்த மாதிரி சைடு கூட எடுப்பேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி மெமரிஸ் வந்து கண்டிப்பாக இப்போ ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்குறவங்களுக்கு நீங்கள் வேலைக்கு போகிற டைமில் அப்போல்லாம் டீனேஜ் டைம்லலாம் நம்மளுக்கு எக்கச்சக்கமான மெமரிஸ்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸோ இல்லை இந்த மாதிரி ஃபோட்டோஸ் நம்ம முன்னாடி ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது அது அப்படியே நம்ம ஞாபகத்துக்கு வந்துடும். ஸோ கண்டிப்பாக அதை உங்களுக்கும் ஒரு வீடியோவாக பண்ணி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நம்ம பண்ணிட்டோம்.
ஸோ இதோட நெக்ஸ்ட் வீடியோ என்ன வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சைல்ட்ஹுட் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அதில் உள்ள மெமரிஸ்லாம் நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா என்னை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பீங்களே. ஸோ நானும் வந்து அந்த மெமரிஸ்லாம் பார்க்கும்போது ஒரு வீடியோவாக எடுத்தால் உங்களுக்கும் தெரியும்ல. ஸோ அந்த வீடியோ தான் நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறீங்க. ஸோ நெக்ஸ்ட் அந்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணிட்டு thanks for வாட்சிங். கண்டினியூஸாக பேச முடியல, மூச்சு வாங்குது எனக்கு. ஸோ டாட்டா.